இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
உயர்த்தப்பட்ட குடும்ப தலைவிகளுக்கான உதவித்தொகை ஜனவரி 12 முதல் வழங்கப்படும். முதல்வர் ரங்கசாமி பேட்டி. திருப்பரங்குன்றம் வழக்கு தீர்ப்பை பட்டாசு வெடித்து வரவேற்ற பாஜகவினர். சாலையில் சென்ற வாகன ஓட்டிகள் மீது பட்டாசு பட்டதால் பரபரப்பு. மாணவர்கள், இளைஞர்களுக்கு கஞ்சா விற்பனை, 3 வாலிபர்கள் கைது. புதுச்சேரியில் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள சிவப்பு நிற குடும்ப அட்டை வைத்துள்ள குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 உதவித்தொகை வழங்கப்பட்டு வரும் நிலையில் உயர்த்தப்பட்ட ரூபாய் 2500 உதவித்தொகை வரும் ஜனவரி 12ஆம் தேதி முதல் வழங்கப்படும் என்றும், மேலும் பொங்கல் பண்டிகைக்கு பரிசு தொகையும் வழங்கப்படும் என முதல்வர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதியில் வில்லியனூர் நகரம் மற்றும் சுற்றியுள்ள கிராம மக்களின் எதிர்வரும் 50 ஆண்டுகால குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் வில்லியனூர் பரசுராமபுரத்தில் 20 லட்சம் கொள்ளளவு கொண்ட இரட்டை அடுக்கு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம், நீர் உந்து நிலையம், நகர் முழுவதும் புதிய குடிநீர் குழாய் அமைத்தல், ஒவ்வொரு வீட்டிற்கும் குடிநீர் இணைப்பு வழங்குதல், சாலை மேம்படுத்துதல் உள்ளிட்ட வளர்ச்சி பணிக்கு ரூபாய் 60 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டத்தின் குடிநீர் பிரிவு மூலம் மேற்கொள்ளப்பட்ட உள்ள பணிக்கான அடிக்கல் நாட்டு விழா இன்று காலை பரசுராமபுரத்தில் நடைபெற்றது. தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் முன்னிலையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு இரட்டை அடுக்கு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டும் பணிக்கு பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முதல்வர் ரங்கசாமி, புதுச்சேரியில் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள சிவப்பு நிற குடும்ப அட்டை வைத்துள்ள குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 உதவித்தொகை வழங்கப்பட்டு வரும் நிலையில் உயர்த்தப்பட்ட ரூபாய் 2500 உதவித்தொகை வரும் ஜனவரி 12ஆம் தேதி முதல் வழங்கப்படும் என்றும் பொங்கல் பண்டிகைக்கு பரிசுத் தொகையும் வழங்கப்படும் என்றார். மேலும் பேசிய அவர், போலி மருந்து விவகாரத்தில் வெளிப்படையான விசாரணை நடத்தப்படும் என தெரிவித்தார்.
உதவியும் பெறாத குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் வழங்கும் என்று அறிவித்து 1000 ரூபாய் இப்பொழுது வழங்கப்பட்டு வருகிறது. அது இந்த அரசு மேலும் உயர்த்தி வழங்க வேண்டும் என்று எல்லோரும் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க 2500 ரூபாய் கொடுப்போம் என்று உறுதியளித்திருந்தோம். அது ஜனவரி மாதம், இந்த மாதத்தில் 12ஆம் தேதி பொங்கல், அது பொங்கலுக்கு பிறகு அந்த உதவித்தொகை வழங்கப்படும். அதற்கான ஜிஓ கொடுக்கப்பட்டு விட்டது. அது வந்து இப்போ 1000 ரூபா கடந்த மாதத்துக்கு இது போடுவாங்க, முதல்ல இப்போ போட்டுருவாங்க. இந்த மாதத்துக்கு அறிவித்த தொகை வந்து 12ஆம் தேதிக்கு மேலே போடுவாங்க.
இந்த மஞ்சள் அட்டைக்குமா சார்?
சார் நீங்க சார்
மஞ்சள் அட்டைக்குமா சார்? அந்த மஞ்சள் அட்டைக்கு புதுசாக
இல்லை, இது வழங்கப்பட்டு வருகின்ற 1000 ரூபாய் வாங்கி கொண்டிருக்கின்ற குடும்பத் தலைவர்களுக்கு மஞ்சள் அட்டைக்கு அறிவித்த மாதிரி அந்த கோப்புகள் இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றது. விரைவில் அதையும் கொடுப்ப நடவடிக்கை அரசு
எலெக்ஷனுக்கு முன்னாடி கொடுத்துருமா? அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி கொடுக்குற முயற்சி
விரைவில் கொடுப்பதற்குரிய நடவடிக்கை அரசு எடுத்திருக்கிறது. அதே போன்று 1000 ரூபாய் உதவித்தொகை உயர்த்தி கொடுக்கப்படும் சொல்லியிருந்தேன். அதற்கான கோப்புகளும் இப்பொழுது முடிகின்ற தருவாயில் இருக்கிறது. அந்த 500 ரூபாயும் விரைவில் உயர்த்தி கொடுக்கும்.
சார். தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து 3000 ரூபாய் அறிவிச்சிருக்காங்க.
நாங்கள் பொங்கல் தொகுப்பு புதுச்சேரியில் வழங்கப்பட்டு வருகின்றது.
புதுச்சேரி
நேற்று தொடங்கியிருக்கிறோம்.
இல்லை சார், பரிசு தொகையாக வழங்குது.
பரிசு தொகை 3000
ஆளுநரோட நீங்கள் சந்திச்சிருக்கிறீங்க, இது தொடர்பாக ஏதாவது பேசியிருக்கோமா?
அதான் தொகுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் நம்முடைய மக்களுக்காக எந்த அளவிற்கு பரிசுகள், எந்த அளவுக்கு ஊக்கத்தொகை இவைகள் வழங்க முடியுமோ அதனையெல்லாம் இந்த அரசு வழங்கும் விரைவில்.
இல்லை சார், 5000 ரூபா கொடுக்கணும்.
பொங்கலுக்காகவா சார்? பொதுவா சொல்றீங்க சார்?
தமிழகத்தில் 3000 ரூபா கொடுத்துருக்கீங்க, இங்கே 5000.
பொங்கலுக்காக சொல்றீங்களா இல்ல பொதுவா சொல்றீங்களா சார்? இந்த ஊக்கத்தொகை பொங்கலுக்காக சொல்றீங்களா இல்ல பொது
பொங்கலும் கொடுப்போம், பொங்கல் கழிச்சியும் கொடுப்போம்.
சார், இந்த போலி மருந்து விவகாரத்தில் அரசு வெளிப்படைத்தன்மை இல்லைன்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் சிவா ஒரு குற்றம் சாட்டியிருக்காரு. அரசு வெளிப்படைத்தன்மையாக அதை சொல்லலை, எந்த இதுவும் கூறலைன்னு சொல்லியிருக்காரு.
வெளிப்படைத்தன்மையாக அறிக்கை வெளிவரும்,
விரைவில்
விரைவில் வரும்.
சார், பிரதமர் மோடி வந்து புதுச்சேரி
அது மட்டுமல்ல, இந்த வழக்கினை அதாவது காவல்துறையில் உள்ள அந்த ஒரு விசாரித்து கொண்டிருக்கிறது.
சிபிஐ
சிபிஐக்கு அனுப்புன்னு கேட்டிருந்தாங்க, சிபிஐக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் சேர்த்து ஒரு ஒட்டுமொத்தமாக வெளிப்படையான ஒரு அறிக்கை கொடுக்கப்படும்.
இல்லை, தொடர்ச்சியா உங்கள் மீது குற்றம் சுமத்துறாங்க. நீங்க மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இதுக்கு வருகிற தேர்தலுக்கு இது ஒரு, ஏன்னா உங்க கட்சி ஆட்சி மீது இதுல வந்து உங்க
எங்கள் மீது குற்றம் சொல்லுங்க, எனக்கு என்ன சம்மந்தமே தெரியாது. போய் எங்கள் மீது குற்றம்
சார்,
ஆட்சியில் இருக்கும்
சொல்றாங்க.
இப்போ பிரதமர் வர இருக்கிறாரு
சபாநாயகர் மீதும் குற்றம் சொல்றாங்க.
சார், பிரதமர் வர இருக்காரு.
சார்.
வாழ்த்துக்கள், நல்லது, வணக்கம்.
பிரதமர் வர்றாரு சார்.
வரட்டுமா? எந்த ஊர்?
புதுச்சேரியில் திருப்பரங்குன்றம் வழக்கு தீர்ப்பை வரவேற்று பாஜகவினர் கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட போது அவர்கள் வெடித்த பட்டாசுகள் அந்த வழியே சென்ற வாகன ஓட்டிகள் மீது தெறித்து விழுந்ததால் பாஜகவினருக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. திருப்பரங்குன்றம் மலை மீதுள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றலாம் என்கிற GR சுவாமிநாதனின் உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை பெஞ்ச் உறுதிப்படுத்தியுள்ள நிலையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பாஜகவினர் இந்து இயக்கங்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் புதுச்சேரி மாநிலத்தில் பாஜக சார்பில் திருப்பரங்குன்றத்தில் வழங்கப்பட்டுள்ள தீர்ப்பை வரவேற்று ராஜா தியேட்டர் சந்திப்பில் நூற்றுக்கணக்கான பாஜகவினர் கூடி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் பாஜகவினர் திருப்பரங்குன்றம் வழக்கில் தீர்ப்பை வரவேற்று அரோகரா என கோஷமிட்டனர். புதுச்சேரியின் முக்கிய சந்திப்பான அண்ணா சாலையில் மாலை நேரத்தில் பாஜகவினர் ஒன்று கூடியதால் அந்த பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மேலும் பாஜகவினர் வெடித்த பட்டாசுகள் அந்த வழியே சென்ற வாகன ஓட்டிகள் மீது தெறித்து விழுந்தது. இதனால் வாகன ஓட்டிகளுக்கும் பாஜகவினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பாஜகவினரின் கொண்டாட்டம் காரணமாக அந்த பகுதியில் சுமார் அரை மணி நேரம் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
கஞ்சா விற்ற 3 வாலிபர்களை லாஸ்பேட்டை போலீசார் கைது செய்து காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை ஆய்வாளர் இனியன் தலைமையிலான போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியே ஒரே பைக்கில் வந்த 3 பேரை பிடித்து விசாரித்தனர். அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதில் கூறவே பைக் பெட்டியை திறந்து பார்த்தபோது அதில் கஞ்சா பொட்டலங்கள் இருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து 3 பேரையும் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரித்தனர். இதில் அவர்கள் புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஷாபிக், லாஸ்பேட்டை அர்ஷத், விஜயராஜ் என்பதும், இதில் ஷபிக் மீது ஏற்கனவே வழிப்பறி வழக்கு இருப்பதும், அவர் தான் சென்னை தாம்பரம் ரயில் நிலையத்தில் இருந்து கஞ்சாவை வாங்கி வந்து கூட்டாளிகளுடன் சேர்ந்து புதுச்சேரியில் இளைஞர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு விற்று வந்ததும் தெரிய வந்தது. தொடர்ந்து 3 பேரையும் போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து 650 கிராம் கஞ்சா, பைக் மற்றும் ரூபாய் 12,300 ரொக்கம் ஆகியவற்றை கைப்பற்றினர். புதுச்சேரியில் வரும் 21ஆம் தேதி முதல் காங்கிரஸ் கட்சி சார்பில் நடைப்பயணம் மேற்கொள்ள உள்ள நிலையில் அதற்கான பாடல் மற்றும் போஸ்டர் வெளியீட்டு விழாவில் வைபான முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி. புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சி தலைமை அலுவலகத்தில் மாநில தலைவர் வைத்திலிங்கம் MP மற்றும் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய காங்கிரஸ் கட்சியின் தலைமை உத்தரவிட்டால் அமைச்சர் நமச்சிவாயம் நிற்கும் மண்ணாடிப்பட்டு தொகுதியில் போட்டியிட தயாராக உள்ளதாகவும், என்னை போல்தான் முன்னாள் முதல்வரும் செயல்படுவார் என்றார். அதையடுத்து முன்னாள் முதல்வர் நாராயணசாமி பேசும்போது, வரும் தேர்தலில் கட்சி தலைமை போட்டியிட சொன்னால் போட்டியிடுவேன். கட்சி தலைமை முடிவுக்கு 100க்கு 100 கட்டுப்பட்டு செயல்படுவோம். 50% இளைஞர்களுக்கும் 50% அனுபவம் மிக்கவர்களுக்கும் வாய்ப்பு இம்முறை தரப்படும். போலி மருந்து வழக்கில் 26 பேர் குற்றம் சாட்டப்பட்டிருந்தனர். அதில் 24 பேராக மாற்றியுள்ளனர். சிபிஐயிடம் கோப்பு ஒப்படைக்கும் முன்பாக இருவர் பெயரை எடுத்துவிட்டனர். அவர்கள் பெயரை விரைவில் தெரிவிப்பேன். முதல்வர், பேரவைத் தலைவர், உள்துறை அமைச்சர் நேரடி தொடர்பு உள்ளது.
தேர்தலில் பாஜக என்ஆர் காங்கிரஸ் போனி ஆகாது என்பதால் சிபிஐ மூடி மறைப்பதாக உயர்நீதிமன்றம் நீதிபதி கண்காணிப்பில் நடத்த கோருகிறோம். போலி மருந்து விஷயத்தில் முதல்வர் இதுவரை வாயே திறக்கவில்லை. ஆட்சியில் உள்ளோர் அதிகாரிகள் இதில் சம்பந்தப்பட்டிருப்பதால் பூதாகரமாக இருப்பதால் தேர்தலையொட்டி மூடி மறைக்கிறார்கள். எனக்கு செலக்டிவ் அம்னீஷியா இருப்பதாக கூறும் நமச்சிவாயம் அதை ஆங்கிலத்தில் அவர் எழுதிவிட்டால் நான் அரசியலை விட்டு போய் விடுகிறேன், அவர் ஒரு கோமாளி என்றார். அதன் பிறகு நடைப்பயண கையேடு, நடைப்பயண பாடல், கார்ட்டூனில் புதுவை தாத்தா QR code ஆகியவை வெளியிட்டனர். அப்போது பாடல் வெளியிட்ட போது கையை உயர்த்தி வைப் செய்தது கட்சியினரிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தியது. puducherry அரசு மருத்துவமனையில் 20 ஆண்டுகளாக பணிபுரியும் செவிலியர், டெக்னீஷியன்கள் உள்ளிட்ட பல்வேறு பிரிவில் சுகாதாரத்துறையால் நியமிக்கப்பட்டு பணிபுரியும் ஊழியர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், பதவி உயர்வு வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மருத்துவமனை வளாகத்தில் 100க்கும் மேற்பட்டோர் 2 மணி நேர பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டம் காரணமாக சிகிச்சை பெற வந்த நோயாளிகள் அவதிக்குள்ளாகினர். puducherry விக்டர் சிமினோயில் வீதியில் உள்ள சட்டப்பேரவை அருகே அரசு மருத்துவமனை அமைந்துள்ளது. இங்கு செவிலியர், லேப் டெக்னீஷியன்கள் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் சுகாதாரத்துறையால் பணியமர்த்தப்பட்ட 840 பேர் பணிபுரிந்து வருகின்றனர். இதில் கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரியும் அனைத்து பிரிவு ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், பதவி உயர்வு, ஊதியக்குழு அடிப்படையில் பணி கட்டமைப்பு அமைத்தல், அரசு விதிகள் மற்றும் அரசு ஆணைகள் அடிப்படையில் நியமன விதிகள் திருத்தம் மற்றும் அரசு அறிவித்த சம்பள விகித மாற்றத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட செவிலியர்கள், ஊழியர்கள் மருத்துவமனை வளாகத்தில் காலை 8 மணி முதல் 10 மணி வரை என 2 மணி நேர பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். மேலும் மருத்துவமனை ஊழியர்களின் பணி புறக்கணிப்பு போராட்டத்தால் மருத்துவமனைக்கு சிகிச்சை பெற வந்த நோயாளிகள் அவதிக்குள்ளாகினர். puducherry அரசின் சாராய ஆலையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் மீண்டும் பணி வழங்க கோரி ஆலையை முற்றுகையிட்டு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் அவர்களுக்கு லட்சிய ஜனநாயக கட்சியினர் ஆதரவு தெரிவித்தனர். புதுச்சேரியை அடுத்த ஆரியபாளையம் பகுதியில் அரசுக்கு சொந்தமான வடிசாராய ஆலை உள்ளது. இந்த ஆலையில் கடந்த 2009ஆம் ஆண்டில் 53 ஊழியர்கள் நேரடியாக நியமிக்கப்பட்டு பணி நிரந்தரம் செய்யப்பட்டனர். தொடர்ந்து 14 ஆண்டுகளாக வேலை செய்து வந்த நிலையில் கடந்த 2023இல் 53 ஊழியர்களையும் எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி நிர்வாகம் பணி நீக்கம் செய்தது. பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் தங்களுக்கு மீண்டும் பணி வழங்க கோரி பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு நீதிமன்றத்திலும் வழக்கு தொடர்ந்தனர்.
அரசு சுமூக தீர்வு கண்டு அவர்களுக்கு மீண்டும் பணி வழங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்தால் 53 ஊழியர்களையும் மீண்டும் பணியில் அமர்த்தலாம் என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இதனிடையே நீதிமன்ற உத்தரவுப்படி தங்களுக்கு பணி வழங்க கோரி கடந்த நவம்பர் மாதம் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களை மீண்டும் பணி அமர்த்துவதாக நிர்வாகம் உறுதியளித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நிர்வாகம் உறுதியளித்தபடி இதுவரை தங்களுக்கு பணி வழங்காததை கண்டித்தும் நீதிமன்ற உத்தரவை அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் கிடப்பில் போட்டுள்ளதாக குற்றம் சாட்டியும் தங்களுக்கு மீண்டும் பணி வழங்க கோரியும் ஆலை வளாகத்தில் பணி நீக்க ஊழியர்கள் மீண்டும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு லட்சிய ஜனநாயக கட்சி ஆதரவு தெரிவித்து அவர்களுடன் அக்கட்சி நிர்வாகிகளும் போராட்டத்தில் கலந்து கொண்டனர். puducherry சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜம் சார்பில் கடந்த ஆண்டு போல் இந்த ஆண்டும் பெருவழிப்பாதை காளகட்டியில் அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டது. puducherry சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் சார்பாக ஆனந்தன் மற்றும் ரமேஷ் ஆலோசனையின்படி puducherry மாநிலம் பண்டசோழநல்லூர் ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்ப யோகம் சார்பில் 21 பேர் கொண்ட குழு இங்கிருந்து அனைத்து பொருட்களையும் சபரிமலைக்கு எடுத்துக்கொண்டு டிசம்பர் 30, 31 ஆகிய தேதிகளில் அங்கு சென்று தங்கி சமைத்து அன்னப்பிரசாதத்தினை ஜனவரி 1, 2 ஆகிய தேதிகளில் பக்த சுவாமிமார்களுக்கு வழங்கினர். இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு அன்னப்பிரசாதம் பெற்றனர். மேலும் இதேபோல் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் பெருவழிப்பாதை காளகட்டியில் பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதம் வழங்கப்படும் என்று ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்ப யோகம் சார்பில் 21 பேர் கொண்ட குழு சார்பில் தெரிவித்தனர். puducherry மாநில காங்கிரஸ் கமிட்டி மாநில செயலாளர் கோனேரி லோகையன் பிறந்தநாள் விழா முன்னாள் முதல்வர் நாராயணசாமி வைத்திலிங்கம் MP தலைமையில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. puducherry மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதி கோனேரிக்குப்பம் பகுதியில் puducherry மாநில காங்கிரஸ் கமிட்டி மாநில செயலாளர் கோனேரி லோகையன் பிறந்தநாள் விழா முன்னாள் முதல்வர் நாராயணசாமி வைத்திலிங்கம் MP தலைமையில் கேக் வெட்டி வெகு உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இதில் முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, ஷாஜகான், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் துணை சபாநாயகர் MNR Balan, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், காங்கிரஸ் பிரமுகர்கள் முகமது ஹசன், ரகுமான் உட்பட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட அனைவரும் பிறந்தநாள் விழா காணும் லோகையனுக்கு மாலை அணிவித்து பூச்செண்டு வழங்கி பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு ஏழை எளிய பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக புடவை வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோனேரி லோகையன் ஆதரவாளர்கள் மிக சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
puducherry விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் புதிய பொறுப்பாளர்களாக முதன்மை செயலர் அரிமா தமிழன், அமைப்பு செயலாளர் தமிழ்மாறன், அமைப்பு செயலாளர் ஆதவன் ஆகியோர்களை நியமனம் செய்ததையொட்டி வில்லியனூர் தொகுதியின் சார்பாக வில்லியனூர், உத்தரவாகினிப்பேட், பெரியபேட் ஆகிய பகுதிகளில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. அதையொட்டி புதிய பொறுப்பாளர்களுக்கு தொகுதியின் சார்பாக மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியானது தொகுதி செயலாளர் தமிழ்வளவன் தலைமையில் நடைபெற்றது. முன்னாள் முதன்மை செயலாளர் தேவபொழிலன், அலுவலக பணி செயலாளர் எழில்மாறன், தொகுதி பொருளாளர் தமிழரசன், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணை செயலாளர் கதிர்வேல், நிர்வாகிகள் பரமசிவம், ஜான், தயாநிதி, கலைவண்ணன், தொல்காப்பியன், முகமது கௌஷிக், ஏழுமலை, லதா, வழக்கறிஞர் வீரசெல்வம், பாத்திமா பீவி, ஜெயசுதன், முத்தமிழன், சிவகுமார், ஊசுடு தொகுதி இளந்தமிழன், சிங்க தமிழ்செல்வன், அரசூர் ரவி, ரமேஷ், தட்சிணாமூர்த்தி, பிரபு, வெற்றி வளவன், சந்தோஷ், மங்களம் தொகுதி பொறுப்பாளர்கள் பக்கிரிசாமி, முருகமதி, தேவன், லூர்துசாமி, வில்லியனூர் தொகுதி முகாம் செயலாளர்கள் காசி, ஏழுமலை, இளமாறன், மணிகண்டன் மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டு புதிய பொறுப்பாளர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பித்தனர். ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை மற்றும் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் சார்பில் லாஸ்பேட்டை தொகுதியில் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் பரிசு பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சியை பெத்துச்செட்டிப்பேட்டையில் உள்ள ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் சுவாமி தேவஸ்தானத்தில் பூஜை செய்து பெத்துச்செட்டிப்பேட்டை சுப்பிரமணியர் கோவில் வீதி, மகாவீர் நகர் முதல் மெயின் ரோடு, குளக்கரை வீதி, பாவேந்தர் வீதி, மெயின் ரோடு, பள்ளிக்கூட வீதி, புதுத்தெரு, பூஞ்சோலை, மாரியம்மன் கோவில் தெரு, பொன்னியம்மன் கோவில் தெரு, வேல்கோவில் தெரு, விநாயகர் கோவில் தெரு, வள்ளலார் வீதி ஆகிய பகுதிகளில் தொடர்ச்சியாக நெசவாளர் நகர், ஆனந்தா நகர், வெள்ளாளர் நகர், கலைவாணி நகர் ஆகிய பகுதிகளில் முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து தலைமையிலும் மற்றும் ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் ரமேஷ்குமார் ஏற்பாட்டில் அனைத்து வீடுகளிலும் அவர்களே நேரில் சென்று பரிசு பொருட்களை வழங்கினார். இதில் என்ஆர் காங்கிரஸ் உறுப்பினர்கள், ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை நிர்வாகிகள், அறங்காவல் குழு, மகளிர் குழுவினர், இளைஞர் அமைப்பினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். திருக்காஞ்சி கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் அகத்தியர் ஜெயந்தி உற்சவம் குறிபூஜையை முன்னிட்டு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது.
puducherry மாநிலம் வில்லியனூர் அருகே காசிக்கு வீசம் மிகுந்த திருக்காஞ்சி கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் அகத்தியர் ஜெயந்தி உற்சவம் குரு பூஜையை முன்னிட்டு அகத்தியருக்கு காலை 10 மணி அளவில் சிறப்பு அபிஷேக ஆராதனையும், அதனைத் தொடர்ந்து மாலை 6 மணிக்கு மேல் லோகமுத்திரைக்கும் அகத்தியர் பெருமானுக்கும் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. திருக்கல்யாண உற்சவத்தில் சுற்று வட்டார பகுதியை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அறுசுவை உணவு அன்னதானமாக வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் உபயதாரர் சண்முகபுரம் கலா கேட்ரிங் உரிமையாளர் சிவக்குமார் உட்பட திருமண பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய சிறப்பு அதிகாரி சரவணன், ஆலய தலைமை அர்ச்சகர் சரவணன் சிவாச்சாரியார், திருக்காஞ்சி கிராமவாசிகள் மிக சிறப்பான முறையில் செய்திருந்தனர். அரியூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பல் மருத்துவ கல்லூரியின் இரண்டாவது பட்டமளிப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் புதுச்சேரி அரசின் சுகாதாரத்துறை செயலர் சௌத்ரி முகமது யாசின் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு பட்டமளிப்பு உரையை வழங்கினார். விழாவில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா குழும தலைவர் ராமச்சந்திரன் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டு தலைமை உரையாற்றினார். மேலும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா குழும துணைத் தலைவர் ராதா ராமச்சந்திரன், ராஜீவ் கிருஷ்ணா, மேலாண்மை இயக்குனர் மௌஷ்மி ராஜீவ், நிர்வாக இயக்குனர் டாக்டர் வித்யா ரங்கராஜு, முதன்மை இயக்க அலுவலர் கலந்து கொண்டனர். பேராசிரியர் டாக்டர் செந்தில்நாதன், கல்லூரியின் முதல்வர் கலந்து கொண்டு விழாவின் சிறப்புரையை வழங்கினார். இந்த பட்டமளிப்பு விழாவில் கல்லூரி நிர்வாகிகள், பேராசிரியர்கள், பணியாளர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் பெருமளவில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இந்த பட்டமளிப்பு விழாவில் இளநிலை மற்றும் முதுநிலை பாடப்பிரிவுகளை சேர்ந்த மொத்தம் 200 மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களது கல்வி பட்டங்களை பெற்றனர். பல ஆண்டுகளாக மேற்கொண்ட கடின உழைப்பு, ஒழுக்கமான பயிற்சி மற்றும் கல்வி சிறப்பின் அடையாளமாக இந்த நிகழ்வு திகழ்ந்தது. இவ்விழாவில் குறிப்பிடத்தக்க சாதனையாக வாய், முகம் மற்றும் தாடை அறுவை சிகிச்சை துறையை சேர்ந்த டாக்டர் நிதின் கல்வியில் சிறந்த திறமையை வெளிப்படுத்தி புதுச்சேரி பல்கலைக்கழகத்தின் தங்கப் பதக்கத்தை வென்று கல்லூரிக்கும் துறைக்கும் பெருமை சேர்த்துள்ளார். முத்தியால்பேட்டை பகுதியில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சென்றவரின் இருசக்கர வாகனம் திடீரென தீப்பற்றி எரிந்ததால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை திபாசான்பேட் சாலையில் அசோக் என்பவர் சுகாதார நிலையம் வாயில் முன்பு நிறுத்திவிட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனை சென்றுள்ளார். அப்பொழுது எதிர்பாராத விதமாக இருசக்கர வாகனம் திடீரென தீப்பற்றி எரிந்தது. சில நிமிடங்களில் முழுமையாக எரிந்தது. இதனை அடுத்து அருகில் இருந்தவர்கள் தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவித்தனர். தொடர்ந்து தீயணைப்பு துறையினர் அங்கு விரைந்து வந்து தீயை அணைத்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
ஊசுடு சட்டமன்ற தொகுதி கல்மேடுபேட் பகுதியில் 2026ஆம் ஆண்டிற்கான காலண்டர் வழங்கும் நிகழ்ச்சியை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதி கல்மேடுபேட் அம்மன் கோவில் பகுதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் தலைமையில் காலண்டர் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் கலந்து கொண்டு ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து மாலை அணிவித்து முதல் மரியாதை செலுத்தப்பட்டது. அதனையடுத்து ஊசுடு தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டியின் மாநில பொதுச் செயலாளருமான கார்த்திகேயன் தலைமையில் காங்கிரஸ் பிரமுகர்கள் முன்னிலையில் பொதுமக்களுக்கு காலண்டர் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதி காங்கிரஸ் பேரியக்கத்தின் வட்டார தலைவர்கள், மாநில தலைவர்கள், அனைத்து தலைவர்கள், செயலாளர்கள் மற்றும் ஊசுடு தொகுதியைச் சேர்ந்த காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
உயர்த்தப்பட்ட குடும்ப தலைவிகளுக்கான உதவித்தொகை ஜனவரி 12 முதல் வழங்கப்படும். முதல்வர் ரங்கசாமி பேட்டி. திருப்பரங்குன்றம் வழக்கு தீர்ப்பை பட்டாசு வெடித்து வரவேற்ற பாஜகவினர். சாலையில் சென்ற வாகன ஓட்டிகள் மீது பட்டாசு பட்டதால் பரபரப்பு. மாணவர்கள், இளைஞர்களுக்கு கஞ்சா விற்பனை, 3 வாலிபர்கள் கைது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.